நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை பெய்ய துவங்கியுள்ள நிலையில் நேற்று இரவு முதல் உதகை, குன்னூர், கோத்தகிரி, குந்தா உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழையும் கூடலூர், பந்தலூர் தாலுகாக்களில் கனமழையும் பெய்து வருகிறது. இந்நிலையில் இருவயல் பகுதியில் உள்ள ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து அப்பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். தொடர்ந்து மழையின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் நிலையில் தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் முகாம்களுக்கு சென்று தங்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நமது பிக் ஷாப்பின் 33ஆம் வருட ஆண்டு விழாவை முன்னிட்டு ஜூன் 25 முதல் 30 வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் லக்கி டிரா முறையில் 33 வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. குலுக்கல் நடைபெறும் தேதி ஜூலை 1. The Big Shop, a shop where your shopping never ends.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.